வணக்கம் நண்பர்களே, உங்களை நம்ம சினிமா தேடல் சேனலுக்கு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம பேச போகிறது பிரபல சினிமா நடிகர் சோனு சூட்டோட மனைவி சோனாலி சூட் பற்றி தான். சமீபத்தில் நடந்த ஒரு பயங்கர கார் விபத்தில் அவங்க படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. என்ன நடந்துச்சு, அவங்களோட உடல்நிலை இப்போ எப்படி இருக்குன்றத விவரமாக பார்க்கலாம் வாங்க. கடந்த 24ஆம் தேதி மும்பை நாக்பூர் தேசிய நெடுஞ்சாலையில் ஒரு பயங்கர விபத்து நடந்துச்சு. சோனாலி சூட் அவரோட சகோதரி மற்றும் ஒரு உறவினரோட காரில் பயணித்தப்போ எதிர்ப்புறமாக வந்த ஒரு ட்ரக் மேலே நேருக்கு நேர் மோதிருச்சு. இந்த விபத்தில் சோனாலி சூட் மற்றும் அவரோட சகோதரி 2 பேருக்கும் பலத்த காயங்கள் ஏற்பட்டுச்சு. ஆனால் அதிர்ஷ்டவசமாக அவரோட உறவினர் பெரிய காயம் இல்லாமல் தப்பிச்சார். முதலுதவி சிகிச்சைக்கு பிறகு அவர் டிஸ்சார்ஜ் ஆயிட்டார். விபத்துக்கு அப்புறமா சோனாலி சூட் மற்றும் அவரோட சகோதரி உடனடியாக நாக்பூரில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாங்க. மருத்துவமனை வெளியிட்ட அறிக்கையில் 2 பேரோட உடல்நிலையும் தற்போது சீராக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் பலத்த காயங்கள் இருக்கிறதால அவங்க 2 பேரையும் மருத்துவர்கள் தீவிர கண்காணிப்பில் வச்சுருக்காங்க. நல்ல விஷயம் என்னென்னா, உடலுக்குள்ள எந்த உள்காயமும் இல்லைன்னு மருத்துவர்கள் உறுதிப்படுத்தியிருக்காங்க. இந்த சம்பவத்துக்கு பிறகு நடிகர் சோனு சூட் ஒரு தனியார் செய்தி நிறுவனத்துக்கு பேட்டி கொடுத்திருக்காரு. அவர் சொன்னது என்னன்னா, என் மனைவி நலமாக இருக்காங்க, இந்த விபத்துல இருந்து அவர் தப்பிச்சது ரொம்ப அதிர்ஷ்டம், ஓம் சாய்ராம். இதை மட்டும் சொல்லி அவர் தன்னோட நம்பிக்கையும் நன்றியும் தெரிவிச்சிருக்காரு. கொரோனா காலத்தில் லட்சக்கணக்கான மக்களுக்கு உதவி செஞ்சு நாடு முழுக்க பிரபலமான சோனு சூட் இப்போது தன் குடும்பத்துக்கு வந்த சோதனையை எதிர்கொள்கிறாரு. இந்த விபத்து நமக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை உணர்த்துது. நெடுஞ்சாலையில் பயணிக்கும் போது எவ்வளவு கவனமாக இருந்தாலும் சில நேரங்களில் எதிர்பாராத சம்பவங்கள் நடக்கலாம். சோனாலி சூட் குடும்பத்தோடு சந்தோஷமாக பயணிச்சிருக்கும் போது திடீர்னு இப்படி ஒரு விபத்து நடந்திருக்கு. ஆனாலும் அவர் உயிர் பிழைச்சது நிஜமாவே ஒரு பெரிய நிம்மதியான விஷயம். சோனு சூட் மாதிரி ஒரு நல்ல மனுஷனுக்கு இது ஒரு கடினமான நேரம் தான். சோனாலி சூட் விரைவில் முழு உடல்நலம் பெற நம்ம இறைவனை பிரார்த்திப்போம். அவரோட குடும்பத்துக்கு இந்த சோதனையிலிருந்து மீள தைரியமும் வலிமையும் கிடைக்கட்டும்.
This video is sponsored by BuyMote mobile app. இந்த BuyMote mobile app அப்படிங்கிறது ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் ஆப். இந்த ஆப்பில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து கிராசரி ஐட்டம்ஸும் மற்ற ஆன்லைன் ஷாப்பிங் வெப்சைட்டை காட்டிலும் இதில் வந்து விலை கம்மியாக கிடைக்கும். இதில் நீங்கள் பை பண்ணுற எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அந்த பொருள் வித்தின் 5 டேஸில் உங்கள் வீடு தேடி வரும். இந்த BuyMote mobile app Android play ஸ்டோர்லேயும் இருக்குது, ஐஃபோன் ஆப் ஸ்டோர்லேயும் இருக்குது. கண்டிப்பாக இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஒரு வாட்டி யூஸ் பண்ணி பாருங்கள், ரிக்ரெட் பண்ண மாட்டீங்க. Because நம்ம ஒவ்வொரு மாதமும் மளிகை செலவு என்பது அத்தியாவசியமான ஒன்று. அந்த மளிகை பொருட்களை இந்த ஆப்பில் நம்ம வாங்குறது மூலிமா ஒரு சிக்னிஃபிகண்ட்டான ஒரு அமௌண்ட் வந்து நம்மளால் வந்து மாதம் மாதம் நம்ம வந்து சேவ் பண்ண முடியும். ஆல்மோஸ்ட் எல்லா விதமான கிராசரி ஐட்டம்ஸும் வந்து இந்த ஆப்பில் வந்து இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த ஆப்போட டைரக்ட் டவுன்லோட் லிங்க்கும் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பேஜில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.